ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். விசாகம், விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களே, இந்த விசாக நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு அற்புதமான அமைப்புகளில் உங்களுக்கு அமைகிறது. இதுவரையிலும் இருந்த பின்னடைவுகள், தொந்தரவுகள் அனைத்தையும் தாண்டி வெற்றி படிக்கட்டுகளை நோக்கி நீங்கள் நகரக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த சனி பெயர்ச்சி அமையும். ஆமாம் நண்பர்களே, உங்களுடைய எல்லா தடைகளும் விலகக்கூடிய ஒரு பொன்னான பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் உழைப்பை, உங்களுடைய திறமையை உங்களுடைய அங்கீகாரமாக மாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம். தொழில் ரீதியாக முடங்கி கிடந்திருக்கிறீர்களா நீங்கள்? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நம்மளாம் தொழிலை க்ளோஸ் பண்ணிட்டு ஊர் பக்கம் போயிடலாமுங்க, வேலையை பார்த்துக்கிட்டு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு நினச்சவங்க கூட பரவாயில்லையே, ஏதோ ஒரு நகர்வு இருக்கே, மீண்டும் நம்ம தொழில் பண்ணலாமே கான்ஃபிடென்ட்டாக அப்படின்னு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நம்பிக்கை கிடைக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் ஜாதக தசாபுக்தி நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அதில் ஜெயிக்கவும் செய்வீங்க.
ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் உங்களுடைய ஜோதிடர்கிட்ட பார்த்துருங்க. தசாபுக்தி அமைப்புகள் சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக மாற்றமும் ஏற்றமும் உண்டுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. தொட்டதெல்லாம் துலங்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவதற்கான அத்தனை அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தொழில் தொடங்குறதுக்காக யாராவது பேங்க் லோன்ஸுக்கெலாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் பேங்க் லோன்ஸ் கிடைக்கும் குறைந்த வட்டியில். தொழில் தொடங்குவீர்கள். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஏற்கனவே மந்தமாக போயிட்டு இருக்கிற தொழிலையும் நல்ல நகர்வு இருக்கும். உங்களுக்கு அது நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். கையில் நாலு காசு புழக்கம் பெறக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளில் இருந்த அந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள் எல்லாம் கம்ப்ளீட் ஆக போகுது. இப்போ கம்ப்ளீட் எல்லாருக்கும் ஆயிருமான்னா தசாபுக்தி நல்லபடியாக இருந்தால் கம்ப்ளீட் ஆயிரும். ஆனால் தசாபுக்தி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் வீரியம் கண்டிப்பாக குறையும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் பொருளாதார நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த இஷ்யூஸ், இந்த மருத்துவ செலவு, அந்த செலவு, அது இதுன்னு ஏதாவது ஒரு விதத்தில் மருத்துவ செலவுகளோடு பயணித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட அந்த மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஆகச்சிறந்த ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆமாங்க, இது இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அந்த பின்னடைவான அமைப்புகள் அனைத்தும் குறையுங்கிறதுல மாற்றமே இல்லை. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்து அது வராமல் இருந்தது, இல்லை உங்களுக்கு ஏதேனும் பெண்டிங் பேமெண்ட் இருக்குது தொழிலில் இல்லை உத்தியோகத்தில், அது பாக்கிகள் அப்படியே கிடக்குதுங்க, வந்து சேரவே இல்லை, பணம் எப்போ தான் வரும்னு தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் அந்த வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. வேலை வாய்ப்புகளே இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலமாக இது அமைகிறது. ஆமாம் நண்பர்களே, வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும், அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை வளர வைக்கும். உங்களுடைய ப்ரமோஷனுக்கோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ என்னெல்லாம் தடையாக இருந்ததோ அல்லது யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் விலகிடுவாங்க. இது உங்கள் ஜாபில் அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை அப்கிரேட் பண்ணக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலம். எல்லா விதத்திலையும் தொட்டதெல்லாம் துலங்குங்கிறதுல மாற்றம் கிடையாது. எடுத்த விஷயங்கள் அனைத்திலும் வெற்றியை பெற்றுத்தருங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது. ஆக விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் நன்றாக விரிவு பெறுகின்ற ஒரு காலகட்டம் இது. பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக போட்டியாளர்களை வெல்லுவீர்கள். ஏதேனும் வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது, இப்போ இயரிங் வரப்போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வழக்குகளை எல்லாம் வெற்றியாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். அந்த வழக்கு தொந்தரவுகள்லாம் தீர்ந்து போயிடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடுத்த வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே சிறப்பாக அமைஞ்சிடும்.
திருமண முயற்சிகள் ரொம்ப தாமதமாயிடுச்சுங்க, நானும் ட்ரை பண்ணுறேன் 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 பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் திருமணமே முடிஞ்ச பாடு இல்லை அப்படின்னு சிரமப்படுற பெற்றவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுடைய விசாக நட்சத்திர பிள்ளைகளுக்கு திருமணம் முடியும். அதில் மாற்றமே இல்லை. புத்திர பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டிருந்தவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு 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 நல்ல மேன்மையான அமைப்புகளில் உண்டுங்க. இந்த கடந்த காலம் காதலில் கசப்புக்கள்லாம் ஏற்பட்டிருக்கும், லவ் ஃபெயிலியர் அப்படி இப்படின்னு. மீண்டும் லவ் செட் ஆயிருமா அப்படின்னு அப்படி கிடையாது. அந்த கசப்புக்களை எல்லாம் மறந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் உண்டுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார நெருக்கடிகள் அனைத்திலும் இருந்து உங்களை விடுவிக்கும், கடன் தொந்தரவுகளையும் அடைக்கும், ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் வீரியம் இழக்கும், மருத்துவ செலவு குறையும். ஆமாங்க, ஹெல்த் ரிலேட்டடாக என்னெல்லாம் இஷ்யூஸ் இருந்ததோ டாக்டரே உங்களை ஃபேமிலி டாக்டர் ஆகிட்டு இருப்பார். என்ன போன வாரம் வரவே இல்லை அப்படின்னு கேட்குற அளவுக்கு அடிக்கடி போயிருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்தவங்களுக்கு கூட அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மருத்துவ செலவுகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஆகச்சிறந்த அமைப்பாக இது அமைகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்று கொடுத்தே தீருங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? இந்த வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்து சேர்க்கை இவற்றிற்கும் மிக மிக சிறப்பான காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த பிரிவினை விலகி ஒரு நட்புறவு மேலோங்குவது, அது மாதிரியான ஒரு அமைப்புடைய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கே இந்த சனி பெயர்ச்சி சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக அமையப்பெறுகின்றது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகி பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலம். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.